மகாபாரதத்துல ஒரு கதை இருக்கு. ஒரு வேடன் மானுக்கு குறி வச்சு விஷம் தடவிய அம்ப விடுறான். ஆனா அவனோட குறி தப்பி போய் ஒரு பெரிய மரத்துல அந்த அம்பு பட்டுருது. அதனால அந்த மரத்துல இருந்த இலை, கனி, காய் எல்லாமே விழுந்து அந்த மரம் அந்த விஷத்தன்மைனால கருகி போயிருது. அந்த மரத்துல இருந்த எல்லா உயிரினங்களுமே அந்த மரத்தை விட்டு போயிருது. ஆனா ஒரே ஒரு கிளி மட்டும் அந்த மரத்தை விட்டு போகாம அதுலயே வாழ்ந்துட்டு இருக்கு. இதை பார்த்த தேவேந்திரன் கீழே பூமிக்கு வந்து அந்த கிளி கிட்ட கேக்குறாரு, எல்லா உயிரினமும் போயிருச்சே, நீ ஏன் இந்த மரம் காஞ்சு போனாலும் இதுலயே இருக்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த கிளி சொல்லுச்சு, இந்த மரம் ரொம்ப நல்லா செழிப்பா இருக்கும்போது எனக்கு வாழ்விடம் கொடுத்துச்சு, இப்போ இந்த மரம் கருகிருச்சுங்கிறதுக்காக இதை விட்டு என்னால போக முடியாது, எல்லாம் தெரிஞ்ச தேவேந்திரனே இதை என்கிட்ட நீங்க கேட்கலாமா அப்படின்னு சொல்லுச்சு. இது மாதிரிதான் சில உறவுகளும் நம்ம வாழ்க்கையில நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம கூடவே இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி உறவுகள் உங்க கூட இருந்ததுன்னா அவங்கள கெட்டியா புடிச்சுக்கோங்க. இதைத்தான் உறவோட முக்கியத்துவத்தை அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல நம்ம கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. சந்திப்போம்.